திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, இங்க மேல கொஞ்சம் கருணையை காமி ராசா. திருப்பதி ஏழுமலையானை ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் திங்கட்கிழமை யார் ஒருவர் நினைத்து நினைத்து வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் நினைத்த செல்வம் பெருகும், சொந்த வீடு அமையும், சகல செல்வங்களும் கிடைத்தே தீரும். ஆவணி மாதம் நாளை பிறக்கிறது திங்கட்கிழமை. ஆவணியோட முதல் திங்கட்கிழமை, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை என்று திருப்பதி வழிபாடு கைமேல் பலனை ஏற்படுத்தி தரும். திருப்பதி செல்ல முடியாதவங்க திருப்பதி பெருமாளை நினைச்சுக்கிட்டு உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு 11 ரூபா காசை திருப்பதி ஏழுமலையான நினைச்சு வீட்டில் காணிக்கை எடுத்து வச்சுட்டு, பெருமாளே உன்னை வழிபடுவதற்காக வரேன் அப்படின்னு வேண்டி எடுத்து வச்சுக்கிட்டு, அதற்கு அப்புறம் நீங்க பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு மனமாற வேண்டிட்டு வந்தீங்கன்னா உங்களோட வேண்டுதல்கள் நடக்குங்க. திடீர் பணவரவு வர, செல்வம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண திருப்பதி ஏழுமலையான தரிசிச்சா மாற்றங்கள் கிடைக்கும். அதுதான் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமைன்னு கொங்கண சித்தரோட ஒரு ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய ரகசியம். திருப்பதி போக முடியாதவங்க அந்த நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு தரிசனத்தை மட்டும் போட்டுட்டு வாங்க, பெரிய மாற்றங்கள் வரும். தரிசனம் போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய கோயில்லையே உட்கார்ந்து ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் சீனிவாசாய நம, ஓம் ஸ்ரீம் சீனிவாசாய நம, இந்த மூன்று மந்திரங்களையும் 27 முறை 27 முறை சொல்லி துளசியை சாப்பிட்டுட்டு மனமாற வேண்டுதலை வச்சுக்கிட்டு வாங்க. அடுத்த மாதத்திற்குள்ளேயே வேண்டுதல் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களையும் பிரபஞ்சம் ஏற்படுத்தும். எல்லாம் வல்ல திருப்பதி ஏழுமலையானின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இதை நான் பதிவு செய்கிறேன். பயன்படுத்துங்க. இந்த வழிபாடுகள் செஞ்ச பல பேருக்கு வீடு அமைஞ்சிருக்குது, வெளிநாடு போயிருக்காங்க, செல்வம் பெருகியிருக்கு. உங்களுக்கும் பெருகட்டும் பெருமாள் என்று கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருப்பதி ஏழுமலையானின் ஆசி ஆவணி மாதத்தில் கோடி கோடியா செல்வம் வந்து உங்களுக்கு குவியட்டும். வாழ்க.